சேலம் பர்கூர் டெக்ஸ்டைல் மார்க்கெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு இருநூறு முந்நூறு கடைங்களுக்கு மேல இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜவுளி ஐட்டங்க வந்து குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வந்து எல்லா ஐட்டமும் கிடைக்குது. கிட்ஸ் ரெடிமேடு கிடைக்குது, சாரீஸ் கிடைக்குது, ஃப்ராக் கிடைக்குது, டாப்ஸ் கிடைக்குது, குர்த்திஸ் கிடைக்குது. ஒரு லிஸ்ட் போயிட்டே இருக்குதுங்க. லேடிஸ் இன்வெர்ஸ், ஜென்ட்ஸ் இன்வெர்ஸ் எல்லாமே கிடைக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா இருநூறுக்கு மேற்பட்ட கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் இருக்கு, ரீட்டைல் இருக்கு. ஒரு ஜவுளி வியாபாரம் பண்ணோம்னாலும் சரி, உங்க வீட்டுங்களுக்கு தேவையானும் சரி, இந்த மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா லோ ரேட் லோ ரேட்ல இருந்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பிரைடல் ஃபேன்சி ரேட்ல இருந்து எல்லா வகையான துணி வகைகளும் கிடைக்கும்.
Welcome friends, நம்ம வியாபார சேனல்ல இன்னைக்கு எங்க இருக்கிறோம்னா சேலத்துல தாங்க இருக்கிறோம். சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம புதிய அடுக்கு, அதாவது பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்து புதுசா திறந்தாங்க இல்லைங்களா, இங்க இருந்து தான் நம்ம வந்து நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறோம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல கிட்டத்தட்ட எண்பதாவது வருஷத்துல இருந்து இருக்கு. ஆமா, ஒரு பழைய மார்க்கெட் பத்தி தான் பார்க்க போறோம். துணி வியாபாரத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கடைங்களுக்கு மேல இருக்கு. அந்த கடைங்கெல்லாம் நம்ம விலாவரியா பார்க்கலாம். இதுக்கு போகக்கூடிய வழி பாத்தீங்கன்னா இங்க பஸ் ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
சேலத்திலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பழமையான துணி மார்க்கெட்டை பத்தி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த பழமையான துணி மார்க்கெட்டுக்கு போகக்கூடிய வழி பாத்தீங்கன்னா வந்து சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா அப்படியே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா போதும். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ வந்தீங்கன்னா சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. அந்த ரெண்டு அடுக்கு புதிய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டா வந்துகிட்டே இருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா கார்னர்ல பாத்தீங்கன்னா காந்தி சிலை இருக்குங்க. இதுதாங்க அந்த காந்தி சிலை. காந்தி சிலையில இருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தினகரன் ஆபீஸ் போர்டு தெரியும். அந்த ஆபீஸ் கிட்ட அப்படியே வந்தீங்கன்னா போதும். அந்த ரோட்லயே வந்தீங்கன்னா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா DHADHUBAI NAGAR அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்ட கிட்ட ஒரு முந்நூறு ஜவுளி கடைக்கு மேல இருக்குங்க. ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து நீங்க தொழில் பண்ணணும் அல்லது வியாபாரத்துக்கு வாங்கணும் அப்படின்னு எல்லா துணி வகைகளும் இங்க குமிஞ்சு போய் கிடக்குங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அந்த காந்தி சிலையில இருந்து அடுத்து ஸ்ட்ரெயிட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வரிசையா எல்லா கடைங்க தான் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ரீட்டைலு அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரெண்டுமே பண்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க கிடைக்கக்கூடிய பொருளே கிடையாதுங்க. சாரீஸு, லெனங்கா, குர்த்திஸு, அதே மாதிரி குழந்தைங்க போடுறது, அது மட்டும் இல்லைங்க மென்ஸுக்கு தேவையான வந்து ஷர்ட்டு, பேண்ட்டு, அதே மாதிரி இன்வர் சைட்டு, நைட்டி எல்லாமே இருக்கு. நம்ம ஜென்ரலா இப்போ பாக்குறோம், நம்ம அப்படியே வந்து ரோடு வைஸா பாக்குறோம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாறு காம்ப்ளெக்ஸ் மேல இருக்குங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா Salem Balaji textile market, Bharat textile market, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்விடி டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Shantha textile market, Kumaran textile market, இது மாதிரி நிறைய மார்க்கெட் இருக்குது. இந்த மார்க்கெட்டுக்குள்ளாரியே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடைங்க இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோடு சைட்லயே அப்படியே ஸ்ட்ரைட்டா நடந்து போய் தான் நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். அதுவும் பாத்தீங்கன்னா குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சீப்பான ரேட்ல வெறும் முப்பது ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கு. குழந்தைங்க போடக்கூடிய ஃப்ராக் ஆகட்டும், அதே மாதிரி கோட் சூட்டு பசங்க போடுறதாகட்டும், எல்லாமே நீங்கள் ஹோல்சேலும் வாங்கலாம், ரீட்டெயிலும் வாங்கலாம். ரெண்டு வகையான கடைங்களும் இருக்குது. அதே மாதிரி சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. எண்பது ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் சாரீஸ்லாம் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா fancy work sarees, bridal sarees, அதே மாதிரி பட்டு சாரீஸு எல்லாமே இங்கே இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரிக்கு உண்டான தளம்னு சொல்லலாம். அதே மாதிரி ரீட்டைல் கடைங்களுன்னு சொல்லலாம். நீங்கள் ரீட்டைல் கடைங்களே இங்கே ஒரு சில கடைங்க இருக்குது. அதே மாதிரி ஹோல்சேல் கடைங்களும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பேக்ரவுண்டில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஒரே வீடியோவில் எல்லாம் காமிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மூணு வீடியோவாக நம்ம போட போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான வந்து மார்க்கெட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாவது வருஷத்துலேருந்து இந்த பர்கூர் மார்க்கெட் இருக்குங்க. ஆமாங்க, இந்த மார்க்கெட் பேரு கேட்டிங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். சேலம் பர்கூர் மார்க்கெட்டுன்னு சொன்னீங்கன்னா போதும். இந்த மார்க்கெட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா வந்து சிசி ரோடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஇ ரோடு, இந்த ரெண்டு ரோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து முந்நூறு வகையான கடைங்க எல்லாமே இருக்குங்க. இங்கே வந்து கிடைக்கக்கூடிய அந்த துணி வகைங்களே கிடையாது. ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கிட்ஸு ரெடிமேடு, அதே மாதிரி சாரீஸு, லெனாங்கா லெனாங்காலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப் டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்குமே ஃபுல்லாக லெனாங்கா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிட்ஸு தொழிலுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாவே தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் ஏகப்பட்ட கடை இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைங்க வந்து ரீட்டெயிலும் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரெண்டு ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாரீஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கடைகளில் ஹோல்சேலும் பண்ணுறாங்க, ரீட்டெயிலும் பண்ணுறாங்க. அந்த வீடியோலாம் வந்தீங்கன்னா அடுத்தடுத்த இதில் நம்ம இது பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு தேவையான இன்வெர்ஸு, லேடிஸ்க்கு தேவையான இன்வெர்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாப்ஸு, குர்த்திஸு, லெனாங்கா எல்லாமே இருக்குது. இப்போ பார்க்குறீங்க பேக்ரவுண்டில் சாரீஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ யூனிக்கான சாரீஸ்லாம் வந்து இந்த மார்க்கெட்டில் கிடைக்கிதுன்னு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து நம்ம பயணிக்க காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நம்ம எடுத்து போடணும் அப்படிங்கிறதுக்கோசம் தான் இது ஒரு ஜென்ரலாக எடுத்து போட்டோம். நாம் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக தான் நம்ம வந்து எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். இதனோட முழு தொகுப்பு முழு இதை வந்து நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஒலிபரப்பாகிட்டு இருக்கோம். அதையும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மார்க்கெட்டுக்கு வர வரக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா வந்து சேலத்துலேருந்து நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ வந்தீங்கன்னா சேலம் பழைய புது அடுக்கு புது ரெண்டு அடுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு வந்துருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா போதும். வந்து பார்த்தீங்கன்னா வந்து காந்தி சிலை இருக்கும். அந்த காந்தி சிலை இதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா தினகரன் ஆஃபீஸுக்கும், அந்த தினகரன் ஆஃபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாவே வந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேலம் பர்கூர் மார்க்கெட்டுன்னு ஃபுல்லாக ஒரு ஜவுளி சங்கமமே அடங்கியிருக்குங்க. இந்த மார்க்கெட் வந்து நிறைய பேத்துக்கு தெரியாது. ஏன்னா சேலத்துல இருக்கு, இப்படியாப்பட்ட மார்க்கெட் இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாது. நம்ம சேனல்ல வந்து வெளி வெளியில கொண்டு வந்திருக்கிறோம். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டீப்பா நம்ம எடுத்து போடுறோம் அடுத்தடுத்த வீடியோல. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா நம்ம வந்து இப்படிலாம் ஒரு கடை இருக்கு அப்படிங்கிறதுக்கோசரம் நம்ம வந்து காமிச்சிருக்கிறோம். ஃபுல்லாக நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்குறீங்க. சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு பார்க்குறீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்குமே இருக்குது. ஃபுல்லாக சாரீஸ் எல்லாம் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நேர்த்தியான டிசைன்ஸில் கலர்ஸில் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி டாப்ஸு, குர்த்திஸு, சின்ன பிள்ளைங்க போடுற ஃப்ராக் ஐட்டம்ஸ் எல்லாமே பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டடான ஐட்டமும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீப்பான ரேட்லேயே லோ குவாலிட்டியில் வேணும்னாலும், அதாவது லோ குவாலிட்டின்னு சொல்ல முடியாது, லோ ப்ரைஸில் வேணும்னாலும் இந்த மார்க்கெட்டில் எல்லாமே இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியாப்பட்ட துணி வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது. விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜென்ரல் பர்பஸுக்காக தான், நிறையா பேத்துக்கு தெரியாது இருக்குது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். என்னடா நீங்கள் ரேட்டும் சொல்லலை, இந்த மார்க்கெட்டில் என்னென்ன ரேட்டு கிடைக்குது அப்படின்லாம் இருக்குது. இது வந்து ஒரு ஜென்ரல் வீடியோ தான். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எத்தனை காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளார எத்தனை கடைங்க இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன ரேட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம ஒரு மூணு வீடியோவும் நம்ம சேனலில் போட போகிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறையா தகவல் நம்ம சேனல்ல வந்து போடக்கூடிய நோக்கத்துக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா ஜவுளி வியாபாரம் பண்றவங்க, வீட்டுல இருந்து தொழில் பண்றவங்க, அதே மாதிரி ஒரு கடை வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஜென்ரல் ஒரு மோட்டிவ்ல தான் நம்ம இந்த வீடியோ நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்டைல், இந்த பழமையான டெக்ஸ்டைல் மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா வந்து சேலம் பர்கூர் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டுங்க. இந்த மார்க்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிசி ரோடு, இஇ ரோடு ரெண்டு ரோடுலயே அமைஞ்சிருக்குங்க. இந்த மார்க்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா DHADHUBAI NAGARல அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்கன்னா DHADHUBAI NAGARல தான் அமைஞ்சிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இரநூறுல இருந்து முந்நூறு வகையான கடைகள் எல்லாம் குமிஞ்சு கிடக்கு. வரக்கூடிய வீடியோவும் பாருங்க. அதே மாதிரி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.